ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். உலகமே சந்தோஷமான செய்தியை கேட்டிருக்குது. நம்ம அதை பற்றி தான் இந்த நேற்று வரையில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். முதலாவது, இந்த இஸ்ரேல் ஈரான் யுத்தம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. சீஸ்ஃபயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த முடிவை குறித்து நாம் சில காரியங்களை அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. நாம் இந்த யுத்தம் ஆரம்பிக்கும் பொழுதே இந்த யுத்தத்தினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி போன நேற்று வரையில் சொன்னோம். இந்த யுத்தம் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமானது அப்படிங்கிறத விட இந்த யுத்தத்தினுடைய ஆரம்பம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 அக்டோபரில் தான் இது ஆரம்பிச்சிச்சு. ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்குமான ஒரு யுத்தம். இதுதான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் அடுத்து ஈரானுக்கிட்ட வந்துச்சு. இப்போ இந்த யுத்தம் ஈரானிலிருந்து அடுத்த லெவலுக்கு போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீர்னு ஒரு சீஸ்ஃபயர். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், ஹமாஸ்கிட்டையும் ஒரு சீஸ்ஃபயர் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஹிஸ்புல்லா கொஞ்ச நாள் நிறுத்தி இருந்தாங்க. அப்புறம் அடுத்தடுத்து வரும்போது ஒரு நடுவில் ஒரு சீஸ்ஃபயர் வருது, அடுத்து ஒரு பெரிய லெவலில் வருது. சீஸ்ஃபயர் வர்றது நல்லது தான், சமாதானம் வர்றது நல்லது தான். ஆனால் அது நிரந்தரமாக இருக்கணும் இல்லையா? அடுத்த அடுத்த லெவலுக்கு போகும்போது இந்த யுத்தம் எங்கே போகும், அடுத்து எங்கே போகும் அப்படிங்கிறதையும் ஆராய வேண்டியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இஸ்ரேல் ஈரான் இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு நோக்கம் என்ன? இஸ்ரேல் தான் ஆரம்பிச்சிச்சு. நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், ஈரான் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் தயாரிக்கிறாங்க, அதை நாம் வந்துட்டு தடுத்து நிறுத்தணும், இனி தயாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ஆரம்பித்தாங்க. யூஎஸ் வேணாம் இப்போ வேணான்னு சொன்னதும் கேட்காம இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த யுத்தத்தின் முடிவில் சீஸ்ஃபயர் வந்திருக்கு இல்லையா? இப்போ ஈரானில் நியூக்ளியர் வெப்பன் இருக்கா இல்லையா? இதை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தாங்களா? அவங்க தான் கேள்வி. யூஎஸும் வந்து திடீர்னு 3 இடத்துல அடிச்சு நாங்கள் நியூக்ளியர் பிளான்ட்லாம் அடிச்சிட்டோம், எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஈரான் சொல்லுது, அவங்க அடித்த இடத்துல இருந்து எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் நாங்கள் வந்து அங்கேருந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டோம், இப்போ எல்லாமே சேஃபாக தான் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் என்ன? அப்போ அது சீஸ்ஃபயர் வந்ததான நோக்கம் என்ன? ஏன் ஆரம்பிச்சாங்க? எதுக்காக இது நடந்துச்சு? அதான் இங்கே ரொம்ப முக்கியம். அப்படியானால் இந்த நியூக்ளியர் வெப்பன் நாங்கள் இல்லை அப்படின்னா தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும், அல்லது அந்த நியூக்ளியர் வெப்பனை நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் சொல்லணும். இவங்களும் அந்த முடிவை சொல்லலை, இஸ்ரேல் அனௌன்ஸ் பண்ணலை. ஈரானும் நியூக்ளியர் வெப்பனை எல்லாத்தையும் நாங்கள் சேஃபாக, அதாவது அவங்க நியூக்ளியர் வெப்பன்னு சொல்லலை, நியூக்ளியர் ப்ராடக்ட்ஸ் யுரேனியம் என்ரிச்மெண்ட் பண்ணுறதுக்கூடியதை நாங்கள் வேறு இடத்துக்கு சேஃபாக மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த யுத்தத்தினுடைய முடிவு இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னும் அதை தாண்டி கொஞ்சம் நீங்கள் யோசித்து பாருங்கள். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், யூஎஸ்ஸை ஈரான் அடிச்சிருக்கு, கத்தார் பேஸை அடிச்சிருக்கிறாங்க இல்லையா? இப்போ இதற்கான எதிர்வினை என்ன? யூஎஸ் வந்து நியூக் பிளான்ட்டை அடித்தாங்க, சரி, அது அங்கே நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறாங்கன்னு சொல்லி அடித்தாங்க. ஆனால் ஈரான் திருப்பி அடித்தது யுஎஸ் உடையதான பேஸ. இதுக்கு யுஎஸ் ஏன் எதிர்வினையே ஆற்றல? என்ன காரணம்? அதான் அடுத்த கேள்வி. ரொம்ப முக்கியமான கேள்வி பாருங்களேன். யுஎஸ்ங்கிறது ஒரு வல்லரசு. அத நெனச்சாலும் அத அடிக்கணும்னு நெனச்சா கூட யுஎஸ் அடிக்க தொடங்கிடும். அந்த மாதிரி ஈராக்ல அவங்க என்ன பண்ணாங்க, இதே விஷயம் சதாம் ஹுசேனுக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்லப்போனா சதாம் ஹுசேன் யுஎஸ் அடிக்கவே இல்ல. அவர் இஸ்ரேல தான் அடிச்சாரு. அப்போ கூட ஜார்ஜ் புஷ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க திருப்பி அடிக்காதீங்க, நாங்க பார்த்துக்கிறோம்னு தான் சொன்னாரு. ஆனால் இப்ப நடந்திருக்கிறது யுஎஸ்ஏ நேரா அடிச்சிருக்கிறாங்க. இதற்கு யுஎஸ்ல இருந்து எதிர்வினையே கிடையாது. அப்ப இதற்கான இது என்ன ஒரு வல்லரசினுடைய முடிவு எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அடுத்து இந்த சீஸ்ஃபயருக்கு முடிஞ்ச பிறகு, அது நடுவுல அவங்க திடீர்னு அடிச்சாங்க, போனாங்க, எல்லாம் ஓகே தான். ஆனா இப்ப ட்ரம்ப்புடைய கடைசி ட்வீட், அவர் வந்து நேட்டோ சம்மிட்டுக்கு போனாரு. அங்க என்ன பேசினாருங்கிறத அடுத்து பார்ப்போம். போறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்றாரு? மீண்டும் நியூக்ளியர் வெப்பன் ஈரான் தயாரித்தால் நாங்கள் அவங்களை தாக்க தயாராக இருக்கிறோம், தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நியூக்ளியர் வெப்பன் இப்போ அவங்க தயாரிக்கலன்னு சொல்றாரா? அப்புறம் ஏன் அவங்கள அடிச்சாங்க? இப்படி நிறைய கேள்விகள் இதுக்கு பின்னாடி இருக்கு பாருங்களேன். ஆனால் இது எல்லாத்தோடைய பேஸ், திருப்பி நான் சொல்றேன், இது எல்லாத்தினுடைய பேஸ் நியூக்ளியர் அல்ல. இது அங்க ஆரம்பிச்சது, ஹமாஸ் இஷ்யூல ஆரம்பிச்சது. இது அங்க தான் போயிட்டே இருக்கு. இதுல ஒரு விஷயம் நமக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈரானுக்கு ஒண்ணுன்னா ரஷ்யா உள்ளே வருவதற்கு தயாராக இருக்கிறது. சைனா தயாரா இருக்கு. நார்த் கொரியா தயாராக இருக்கு. சில அரபு நாடுகள், துருக்கி உட்பட பல நாடுகள் தயாராக இருக்கிறது. எசேக்கியேல் 38ல சொல்லப்பட்ட டீம் ரெடியா இருக்கிறதுங்கிறது மட்டும் இப்ப நமக்கு தெளிவாக தெரிகிறது. இந்த சீஸ்ஃபயர் எவ்வளவு நாள் போகுது, அதுக்கு அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறத கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்து வரக்கூடிய நேற்று வரையில் உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். இது நேட்டோ சம்மிட் 2025. அதாவது இந்த நேட்டோ நாடுகளுடையதான ஒரு அமைப்பில் ட்ரம்ப் போய் பேசிட்டு வந்திருக்கிறார். ட்ரம்ப்புடைய ஸ்டேட்மெண்ட்ல இப்போ வர வர எல்லாருக்குமே ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் போயிருச்சு. ஒரு அமெரிக்க ஸ்டேட்மெண்ட் பாருங்களேன், எவ்வளோ நம்பகத்தன்மை இல்லாமல் போயிருச்சுன்னு. ஸோ அதை நம்ம விட்டுருவோம். ஆனால் அதில் அவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவர் என்ன சொல்றார் இந்த சம்மிட்லனா, ரஷ்யா தன் எல்லைகளை தாண்டி, உக்ரைனை தாண்டி இன்னும் எல்லைகளை விஸ்தாரமாக்கக்கூடியதான ஒரு நிலையில் இருக்கிறது நன்றாக தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காரு. ஏற்கனவே நேட்டோ நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்குமான சண்டை தான், நடுவில் உக்ரைன் இருக்குது. இதை வச்சு தான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அவங்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உக்ரைனை பிடிச்சிட்டாங்கன்னா அடுத்து வந்துட்டு எங்களை பிடிப்பாங்கன்னு. இப்போ எஸ்டோனியா, இந்த பக்கத்தில் ஸ்லோவாக்கியா, அந்த மாதிரி நாடுகள்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, போலாண்டு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பிடிக்கும் ரஷ்யா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. நேட்டோ நாடுகள் ரஷ்யாவை நம்ம வளர விடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அடிக்கிறாங்க. இப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு தீனி போட்ட மாதிரி ட்ரம்ப் என்ன சொல்லிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது, ரஷ்யா திருப்பி தன் எல்லைகளை பெரிதாக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறார். இது என்ன விதமான ஒரு எதிர்வினை ஆற்றும்? இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க. புதினும் ட்ரம்ப்பும் நண்பர்கள் அப்படிதான் நம்ம வேர்ல்டே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை வரும்பொழுது இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு எதிர் துருவத்துக்கு போயிட்டாங்க. அது மட்டும் அல்ல, இப்போ இந்த நேட்டோ சம்மிட்லையும் புதினுக்கு அகைன்ஸ்டாக ட்ரம்ப் பேசியிருக்கிறார். அதாவது ரஷ்யாவை குறித்து வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா, நீ தேசத்தை கார்மேகம் போல் மூட என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு நீ வருகிறாய். அந்த இடத்துல ஒரு வேர்டு சொல்லுது, எசேக்கியேல் 38:13 நீ கொள்ளையிட அல்லவோ வருகிறாய் அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ ரஷ்யாவானது மற்ற நாடுகளை எல்லாம் பிடிச்சு ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடியதான அந்த இடத்துக்கு வரும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்றார். இது ஒரு வகையில் எசேக்கியேல் 38க்கு முன்பாக நடக்க வேண்டியதான சம்பவத்தை போல் தான் இருக்கு. இவங்க வரப்போறாங்கன்னு சொல்லி. ஆனால் புதினுக்கு உக்ரைனை பிடிக்கிற ஆசை கூட இருக்கிற மாதிரி தெரில. அவர் வந்து அதுல இருந்து தற்காத்து கொள்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா இவங்க அத்தனை பேருமே புதின் பிடிக்க போறாரு, பிடிக்க போறாருங்கிறாங்க. ஒருவேளை உளவுத்துறை வழியா தெரியுதா என்னன்னு தெரியாது. ஆனால் ரோஷ் எங்க சொல்லக்கூடியதான ரஷ்யாவானது இப்பொழுது அதற்கான ஆயத்தத்தில் இருப்பதாக அமெரிக்க அதிபர் சொல்லியிருக்கிறது மிகப்பெரியதான ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நாம அடுத்து மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பார்த்துட்டு நேற்று வரையும் முடிக்க போறோம். இந்த குறிப்பிட்ட ஒரு வாரத்துக்குள்ள மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இஸ்ரேல் ஈரான்ல குண்டு போட்ட போதெல்லாம் நிறைய பூமி அதிர்ச்சிகள் நடைபெற்றது. அந்த பூமி அதிர்ச்சிக்கு காரணமே குண்டு போட்டது தான் அப்படின்னு சொல்றாங்க. குண்டு போட போட 2.5, 3.5 அளவுக்கு ஈரான்ல அந்த நில அதிர்வுகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போ அதையும் தாண்டி பிலிப்பைன்ஸ்ல மிகப்பெரியதான பூமி அதிர்ச்சி 6.5 நடந்திருக்குது. இது இல்லாமல் அந்தமான்ல அடுத்த 2 பூமி அதிர்ச்சிகள் 4.2, 5.2 நடந்திருக்குது. ஹரியானால 2.5 அளவுக்கு ஒரு பூமி அதிர்ச்சி வந்திருக்கு. இது எல்லாமே இந்த ஒரு வாரத்துக்குள்ள நடந்திருக்குது. அப்ப யோசித்து பாருங்க, ஒரு புறம் யுத்தம், யுத்தங்களின் செய்திகள் போயிட்டே இருக்கு. மறுபுறம் இந்த யுத்தத்தினாலேயும் இயற்கையினாலேயும் பூமி அதிர்ச்சிகள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. மறுபுறம் இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த பகுதியை மூடுவதற்கு ஈரானுடையதான பார்லிமெண்ட்ல உத்தரவு கொடுத்து அந்த காரியங்களை மூடுறாங்க. இப்போ அதனால ஆயில் உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. இப்போ ட்ரம்ப் என்ன திடீர்னு ஒரு பெரிய ஸ்டண்ட் அடிச்சிருக்கிறார். என்னன்னா, ஈரான் வேணா அவங்களுடைய பிஸ்னஸ் என்ன வேணா பண்ணிக்கிட்டோம், நாங்கள் ஒன்றும் சொல்லலை. இப்போ சைனா வேணா ஆயில் வாங்கிக்கிட்டோம். இதெல்லாம் அவர் வந்து செய்யக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு பயங்கரமா வந்தவொடனே உத்தரவு போட்டவர். இப்போ அதெல்லாமே அப்படியே அப்சைட் டவுன் ஆயிடுச்சு. என்னன்னா, அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் அவங்க மூடிட்டாங்கன்னா உலகத்தின் பொருளாதாரத்தில் 20-30% குறிப்பாக ஆயில் முழுவதுமாக தடைபெற்றோம். இன்னும் ஒரு ஈஸியாக புரியணும்னா, மேற்குல இருந்து கிழக்கு பக்கம் கப்பல்கள் வராதபடிக்கு மிகப்பெரிய தடை ஏற்படும், வர்த்தகம் பாதிக்கப்படும், ஆயில் எல்லாமே விலை ஏறும், பெட்ரோல் டீசல் எல்லாமே ஏறும். ஸோ இதை அப்படியே மாத்துறதுக்கு தான் ட்ரம்ப் இப்போ பேசியிருக்கிறார். ஒருபுறம் பொருளாதாரம் பஞ்சங்கள் போயிட்டு இருக்குது, ஒரு பக்கம் பூமி அதிர்ச்சிகள் போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் யுத்தம், யுத்தங்களின் செய்திகள். இது எல்லாமே பாருங்க வேர்ல்டு வைட் ஒருமித்து நடக்குது. மத்தேயு 24 3 முதல் 8 வசனங்கள்ல கர்த்தர் சொன்ன இந்த காரியங்கள்லாம் நடக்குது. ஒரு புறம் ஜனங்கள் மத்தியில் தானே சமாதானம் இல்லை, இதெல்லாம் நடக்குது. ஒரு விஷயத்தை நான் சொல்லிட்டு அப்படியே முடிக்க விரும்புகிறேன். அதாவது பூமியானது கொடுமையினால் நிறைந்திருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம நோவா காலத்துல பார்க்கிறோம். இயேசு சொல்லும் போது சொல்றாரு, நோவாவின் காலத்தில் எப்படி இருந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் இருக்குங்கிறார். இப்ப நாங்க இந்த நேற்று வரை இருக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி நார்த் இந்தியால உத்தரப்பிரதேஷ் பகுதியிலிருந்து வந்திருந்துச்சு. பேப்பர்ல பார்த்தோம். ஒரு தாய் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு தன்னுடைய சில காரியங்களுக்கு பிள்ளைகள் தடையா இருக்குது, அதாவது சந்தோஷமா இருக்கிறதுக்கு தடையா இருக்குதுன்னு சொல்லிட்டு 2 பிள்ளைகள் 5 வயசு 3 வயசு பிள்ளைகளை அந்த கேக்கில் விஷம் கொடுத்து சாவடிச்சிருக்கிறாங்க. இது வந்து அடிக்கடி இப்ப நடக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா பகுதியிலும் இது நடக்கிறது. பூமி கொடுமையின் உச்சத்துக்கு அன்பு தணிந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க பாருங்களேன். ஏற்கனவே நாடுகளுக்கு மக்கள் மேல அன்பு கிடையாது, கொத்து கொத்தா சாவடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஜனங்கள் வந்து பஞ்சத்தினால செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி இப்போ பெற்ற தாயே பிள்ளைகளை கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு உச்சத்துக்கு உலகம் போயிட்டு இருக்குது. இது எல்லாமே கண்கூடாக நடக்கக்கூடியதான அடையாளங்கள். இன்னும் நமக்கு உணர்வு வரல, இன்னுமே நமக்கு வந்து இல்ல இல்ல இன்னும் காலம் செல்லும் அப்படின்னு சொன்னா இதை விட நம்ம காலம் என்ன வரும்னு தெரியல. ஒன்று மட்டும் நிச்சயம், ஆண்டவருடைய வருகை மிக சமீபம். அதற்கு முன்பாக நடக்கிற சம்பவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால், வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களோடு சந்திக்கிறோம். God bless you.